வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். டியூனட்டோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் குழுமத்தின் சார்பாக குழந்தைகள் முதல் அனைத்து வயதினருக்கும் புத்தகம் வாசிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் விழிப்புணர்வு டியூனட்டோ ரீடிங் மாரத்தான் 18/8/2024 தேதியன்று திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் உள்ள அண்ணா ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. Superintendent of Prisons, Central Prison Palayamkottai Senthamarai Kannan மற்றும் கௌரி சங்கர், Group of Director, Fire and Safety Department, ISRO கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். குழந்தைகளுடன் பெற்றோர்களும் உற்சாகமாக ஓடி விஓசி மைதானம் வந்தனர். அங்கு அவர்களுக்கு பழச்சாறு மற்றும் பிஸ்கட் வழங்கப்பட்டது. விஓசி மைதானத்தில் டியூனட்டோ ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாசிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் புத்தகங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு சிறப்பு விருந்தினர்கள் முன்னணியில் குழந்தைகள் வாசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வாசிப்போர் இயக்கத்தின் முக்கிய பிரமுகர்கள் பணகுடி நூலகர் ஆரோக்கியராஜ், சமூக ஆர்வலர் சங்கர், இந்த நிகழ்ச்சியின் ஸ்பான்சர்ஸ் அருணா கார்டியாக் கேர், மயன், டாடா தனிஷ்க் மற்றும் டாடா ஐ பிளஸ் திருநெல்வேலி உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன், NFC director Naushad Baasha, Stephen catering Stephen மற்றும் கிசா கிச்சன் அண்ட் நலன் விருந்து ஹோட்டல் பங்குதாரர் கல்பனா, சமூக ஆர்வலர் மற்றும் நெல்லை கனெக்ட் பத்திரிகை அகிலாண்டம், நெல்லை டைம்ஸ் எஸ் தம்பான் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் சூரியன் எஃப்எம் ஊழியர்கள் மற்றும் டியூனட்டோ ஆசிரியர்கள் தொகுத்து வழங்கினார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் டியூனட்டோ குழுமத்தின் உரிமையாளர்கள் நிறை காளிராஜன் மற்றும் திவ்யா கோபாலன் நன்றி கூறினார்கள். கலந்து கொண்ட அனைவரும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த டியூனட்டோ நிறுவனத்தை வெகுவாக பாராட்டினார்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.